Hi friends, welcome to TNPSC with Sri. இப்போ நம்ம பொறுத்துக, இது வந்துட்டு ஓல்டு புக்கில் இருக்குது. கட்டுச்சோறு, கட்டுச்சோறு நம்ம எப்படி பண்ணுவோம்? கட்டுச்சோறு, கட்டு இச்சு சேர்ந்துருக்கு. அப்போ அது வந்து சேர்ந்துருக்கிறதுனால அது வந்து ஒன்று தோன்றியிருக்கு. அது அப்போ தோன்றல் விகாரம். கட்டு சோறை கட்டுச்சோறு, இச்சு வந்து தோன்றியிருக்கிறதுனால அது வந்து தோன்றல் விகாரம். கண் கூட்டல் மலர் கண் மலர், கண் கூட்டல் மலர் கண் மலர். அது வந்து எதுவுமே மாறலை, எதுவும் சேரலை, எதுவும் போகலை, இயல்பாகவே இருக்கிறதுனால வந்து இயல்பு விகாரம். அடுத்தது வளம் கூட்டல் நூல் வளநூல், வளம் கூட்டல் நூல் வளநூல். இது என்ன ஆயிடுச்சு? இம்மு வந்துட்டு கெட்டு போயிடுச்சு, இல்லாமல் போயிடுச்சு. அதனால் அது வந்து கெடுதல் விகாரம். வளநூல் கெடுதல் விகாரம். அடுத்தது முள் கூட்டல் செடி முட்செடி, முள் கூட்டல் செடி முட்செடி. அதாவது இல்லு வந்துட்டு இட்டா மாறிடுச்சு. இல்லு இட்டா மாறினனால அது வந்து திரிஞ்சு போச்சு. இல்லு இட்டா திரிஞ்சு போச்சு. அப்போ திரிதல் விகாரம். இப்போது கட்டு சோறு அப்படிங்கிறது கட்டுச்சோறுன்னு வரும், அது தோன்றல் விகாரம். கண் கூட்டல் மலர் கண் மலர், அது இயல்பாகவே அதில் இருக்கிற மாதிரியே வந்தது, அது இயல்பு விகாரம். வளம் கூட்டல் நூல் வளநூல், இம்முங்கிறது வந்து கெட்டு போச்சு, இல்லாமல் போயிடுச்சு, அது கெடுதல் விகாரம். முள் கூட்டல் செடி முட்செடி, அந்த இல்லு இட்டா வந்து திரிஞ்சு போயிருக்கிறதுனால, மாறி போயிருக்கிறதுனால அது திரிதல் விகாரம். Thank you friends. மேலும் வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.